ஆ, இங்க இருக்கு. ஐயோ ஐயோ, ஆ
ஐயோ போச்சு, உடச்சிட்டியா?
டேய் டேய் உடஞ்சது அம்மாட்ட சொல்லிடாதடா ப்ளீஸ்டா.
சரி சரி, கெஞ்சாத, நான் சொல்ல மாட்டேன். ஆனா நான் சொல்றத நீ செய்யணும்.
சரி செஞ்சு தொலைக்கிறேன்.
அது அம்மா பார்க்கறதுக்கு முன்னாடி இதெல்லாம் க்ளீன் பண்ணு. சரி, இது எனக்கு கொடு.
ஆ டேய் இது அம்மா எனக்கு கொடுத்ததுடா.
ஓ அப்படியா, சரி அப்ப நீ பண்ணதை நான் அம்மாட்ட சொல்லிட்டா?
சரி இந்த நீயே வச்சுக்கோ. This is the left ventricle.
high, பேனா நல்லா இருக்கே.
ஆ டேய் அது புது பெண்ணுடா.
ஆ, அப்ப அந்த கிளாஸ் பாட்டில் உடச்சியா, அதை நான் அம்மாட்ட சொல்லிட்டா?
சரி நீயே வச்சுக்கோ.
அது
ஆ இந்த இருக்கு. ஆ இதுவும் போச்சா? டேய் திருடாதடா, அப்புறம் அம்மாட்ட மாட்டிப்ப.
நீ சொன்னாதான் நான் மாட்டுவேன். நீ மட்டும் சொன்னனா நீ பொருள் அடிச்சதை அம்மாட்ட போட்டு விட்டுருவேன்.
என்னமோ பண்ணி தொலை.
டி, கடையில நூறு ரூபாய்க்கு சாக்லேட் வாங்கியிருக்கிற கடைக்காரர் சொல்றாங்க, உனக்கு எப்படிடா நூறு ரூபா வந்துச்சு?
மாமா வேணாம் மாமா, அடிக்காதீங்க மாமா, வேணாம் மாமா, அடிக்காதீங்க மாமா, ப்ளீஸ் மாமா.
அம்மா நான் தான் அவனுக்கு காசு கொடுத்து எனக்கு புக் வாங்கிட்டு அப்படியே சாக்லேட்டும் வாங்கிட்டு வர சொன்னேன்.
எத்தனை புக்கு தான் வாங்குவீங்களோ?
நான் உன்னை எவ்வளவோ கஷ்டப்படுத்தியிருக்கேன், ஆனா நீ என்னை காப்பாத்தணும்னு நினைக்கிற. சாரிக்கா.
நீ என் தம்பிடா.